இந்த போக்குவரத்து துறை, அரசு போக்குவரத்து துறை இருக்கு இல்லையா, இதோடைய வரலாறு என்ன அப்படின்றத கொஞ்சம் பின்னோக்கி பார்ப்போம். இதை பலரும் வந்து தெரியாது, பலருக்கும் தெரியாது, பலரும் பேச மாட்டாங்க. ஸோ நம்ம அதை கொஞ்சம் ப்ரீஃபாக எடுத்து வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அரசு போக்குவரத்து துறை எங்கெங்க ஆரம்பத்துலேருந்து பஸ்ஸு கண்டுபிடிச்ச காலத்துலேருந்து கவர்மெண்ட்டு தான் பஸ்ஸை ஓட்டிகிட்டு இருக்கான்னு, ப்ரைவேட்லாம் கிடையாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் தனியார் தான் இந்த போக்குவரத்து துறையை கையாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. 1956 அப்போ வந்து மெட்ராஸ் மாநிலம் வந்தது. 192 கிலோமீட்டருக்கு ஒரு வழித்தடத்தில் அரசு பேருந்து இயக்கியிருக்கு. அதற்கு பிறகு 1967 திரு அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் திமுக ஆட்சி அமைச்ச உடனே, முத முறையாக ஆட்சி அமைச்ச உடனே எல்லா வழித்தடங்களையும் அரசு கையகப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தில் முனைப்பு காட்டி அவங்க தீவிரமாக இதில் இறங்குனாங்க. 1969 அண்ணா மறைவுக்கு அப்புறம் திரு மு. கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வர்றார். அவருடைய ஆட்சி காலத்தில் 1971ஆம் ஆண்டு சோமசுந்தரம் அப்படின்றவருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. இன்றைக்கி அமைக்கிறாங்க இல்லையா ஆணையம், குழு, அதெல்லாம் அந்த மாதிரி வந்து அன்றைக்கே அமைச்சு இந்த எல்லா வழித்தடங்கள்லையும் அரசு போக்குவரத்து வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கான ஒரு திட்ட அறிக்கையை தயார் பண்ணியிருக்காங்க. 1972ஆம் வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி பல்லவன் போக்குவரத்து கழகம் அப்படின்றது தொடங்கப்பட்டு இயக்கப்பட்டிருக்கு. அன்றைய காலகட்டத்தில் என்னென்ன பேரெல்லாம் போக்குவரத்து கழகங்கள் இயங்கிட்டு இருந்திருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 22 போக்குவரத்து கழகங்களாக பல தலைவர்களுடைய பெயர்களை தாங்கி இந்த போக்குவரத்து கழகமானது இயங்கியிருக்கு. பல்லவன் போக்குவரத்து கழகம் சென்னை, அம்பேத்கர் போக்குவரத்து கழகம் சென்னை, தந்தை பெரியார் போக்குவரத்து கழகம் விழுப்புரம், பட்டுக்கோட்டை அழகிரியார் போக்குவரத்து கழகம் விழுப்புரம், எம்ஜிஆர் போக்குவரத்து கழகம் விழுப்புரம், தீரன் சின்னமலை போக்குவரத்து கழகம் கும்பகோணம், சோழன் போக்குவரத்து கழகம் கும்பகோணம், மருதுபாண்டியர் போக்குவரத்து கழகம் கும்பகோணம், அழகுமுத்துக்கோன் போக்குவரத்து கழகம் கும்பகோணம், சேரன் போக்குவரத்து கழகம் கோயம்புத்தூர், பாரதியார் போக்குவரத்து கழகம் கோயம்புத்தூர், ஜீவா போக்குவரத்து கழகம் கோயம்புத்தூர், அண்ணா போக்குவரத்து கழகம் சேலம், அன்னை சத்யா போக்குவரத்து கழகம் சேலம், பாண்டியன் போக்குவரத்து கழகம் மதுரை, கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி, நேசமணி போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி, ராணி மங்கம்மா போக்குவரத்து கழகம் மதுரை, வீரன் சந்திரலிங்கனார் போக்குவரத்து கழகம் மதுரை, திருவள்ளுவர் போக்குவரத்து கழகம், JJTC போக்குவரத்து கழகம். இந்த ரெண்டு போக்குவரத்து கழகமும் SCTC அதாவது விரைவு பேருந்தை வந்து சேரும். ஸோ இதற்கு பிறகு காலப்போக்கில் தலைவர்கள் பேரில் போக்குவரத்து கழகம்ன்றது பல பிரச்சனைகளை கொண்டு வந்ததுனால ஊர் பேர்லேயே போக்குவரத்து கழகமாக கொண்டு வந்துடலான்ட்டு மொத்தமாக 8 போக்குவரத்து கழகம் மட்டும்தான் இப்போ இன்றைக்கி இருக்கிற நிலவில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் மொதல் விஷயம் மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை, TNSTC Tamil Nadu போக்குவரத்து கழகம் கோவை, TNSTC Villupuram, TNSTC Kumbakonam, TNSTC Salem, TNSTC Madurai, TNSTC Tirunelveli, SCTC விரைவு பேருந்து. இப்படி தான் வந்து போக்குவரத்து கழகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1.3 லட்சம் ஊழியர்கள் ஓட்டுநர்களாக நடத்துனர்களாக இந்த போக்குவரத்து கழகத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுடைய வைப்பு நிதி, இவர்களுடைய வருங்கால வைப்பு நிதி, அகவிலைப்படி, அது மட்டும் இல்லாமல் இன்னும் 20,000 பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. அந்த பணி சுமைகள் எங்களுக்கு அதிகமாகவே ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. இது எல்லாம் நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து போக்குவரத்து துறை போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இவ்வளோ பெரிய வரலாறு இந்த போக்குவரத்து துறை தாங்கி நிற்கிது. ஆனால் எவ்வளோ சீக்கிரத்தில் இதை தனியார் துறைக்கு தாரவாக்க போகிறாங்கன்றது தெரியல. இதில் பாதிக்கப்பட போகிறது இந்த 1.3 லட்சம் ஊழியர்கள் மட்டும் இல்லை, நம்ம பொதுமக்களும் தான். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு துறையும் தனியாருக்கு போகும்போது சர்வீஸ் நல்லா தான் இருக்கும், கவர்மெண்ட்டை விட ரொம்ப பெட்டர் சர்வீஸ் கிடைக்கும். ஆனால் நம்மளுடைய காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமாகும். நம்ம ஒவ்வொருத்தருடைய பாக்கெட்டில் இருந்தும் யாரோ ஒரு தனி முதலாளி லாப நோக்கில் இந்த சேவைகளெல்லாம் கொண்டு போக போகிறாங்கன்றது வருத்தத்துக்குரிய ஒரு உண்மையான ஒரு விஷயம். அரசை நடத்தக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் மக்கள் நலனை மட்டும் மனசில் வச்சு சில திட்டங்களையோ சில செயல்களையோ வந்து அன்னைக்கு செஞ்சிருந்த தலைவர்களுக்கு முன்னாடி அடுத்து நம்ம ஆட்சியை பிடிக்கணுன்றதுக்காக இலவசமாக என்ன கொடுக்கலாம், இந்த மக்களை எப்படி ஏமாற்றலாம், இப்படிலாம் நீங்கள் திட்டம் போடாமல் மக்களுக்கு எது நல்லது, எது வந்து 20 வருஷம் கழித்து இந்த மக்களுக்கு வந்து நல்லது கொடுக்கும், 70 வருஷம் கழித்து இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு செயலால் என்ன பாதிப்பு ஏற்படும்ன்றதை தீர ஆராய்ஞ்சு தொலைநோக்கு பார்வையோடு வேலை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு பொதுத்துறையும் மக்களுக்கான சேவையை செய்யக்கூடிய லாபபரம் பார்க்காத ஒரு துறையாக தான் இருக்கும். அந்த துறைகளுக்கு மக்களும் உதவி செய்ய தயாராக இருப்பாங்கன்றதை தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் வரவேற்கப்படுகிறது. நன்றி. நான் உங்கள் vellorenkr.